Kaviya, என்ன செய்கிறீங்கம்மா?
அக்குற.
வீடு கட்டுறீங்களா?
இல்லை, யாரும் நல்லாவே இல்லை.
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சொல்லு, ஹாய் சொல்லு, இப்படி சொல்லு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு.
நல்லா இருக்கீங்க.
ஆ, நல்லா இருக்காங்களாம். நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிற இன்னைக்கு?
வீடு கட்ட போகிறோம்.
வீடு கட்டி இப்போ வீடியோ போட போறியா?
ஆமாம்.
கெட்டு, அழகாக கட்டுற.
இப்படிதான்.
சூப்பர், கெட்டு கெட்டு.
இந்த.
எப்படி மாட்டணும் இதை?
இங்க.
ஆ, மாட்டு.
இப்படி ஒன் இது மேலே ஒன்று மட்டும் தான் நல்லா நிறையா இருக்கலாம்.
ஐயோ, உடஞ்சிருச்சா?
அம்மா, நான் மாட்டினேம்மா.
ம்.
இங்கே பாரு, இப்படிதான் மாட்டணும். ஈஸியாக இருக்கும்.
ம், சூப்பர்.
இப்படி.
சூப்பராக மாட்டுறியே.
நல்லா.
சாப்பிட்டியா?
அம்மா, சாப்பிட்டேன். அம்மா, ஈஸியா. அம்மா, ஈஸியாக கட்டிடலாம்.
சூப்பராக கட்டுவியா வீடு?
ஈஸியாக இருக்கும்.
ம், கட்டுறேனான்னு சொல்லு.
இது அழகா கட்டலாம். அம்மா, நான் ஒன்று ஒன்றா மாட்டணும்.
ம்.
டைம் ஆயிடுச்சு.
ம்.
இது கட்டிடலாம்.
காவியா, சூப்பராக வீடு கட்டியிருக்க. இன்னும் கட்டணுமா?
ஆம், இன்னும்.
குயிக்காக கட்டுங்க. ம், சூப்பராக கட்டுற காவியா, உனக்கு தெரியுமா எல்லாம்? இது பேர் என்ன?
ஆ,
இது பேர் என்ன?
டைனோசர்.
டைனோசரா? ஆ.
நான் டைனோசர், இதுதான் டைனோசர் நிறையா கட்டியிருக்கேன்.
ம்.
டைனோசர் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
நான் யானை மாதிரியாக கட்டிடுறேன்.
ஆ.
இது பாரு, 2 3 இருக்கு.
ம்.
அம்மா, விழுந்துட்டேன்.
அழகா இருக்கான்னு கேளு எல்லாத்துட்டையும்.
அழகா அழகா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மாட்ட. ஐயோ, காலி ஆயிடுச்சே. இங்கே கட்டலாம். இங்கே நடுவில் கட்டு.
ம், கெட்டு.
நடுவில் கட்டு. நான் கட்டி தொலை.
காவியா, இது என்னது?
இது பாப்பா மாதிரியா இருக்கு.
ம்.
ஏய், இது நடுவில் தானே கட்டணும்.
நடுவில் தான் கட்டிக்கிட்டு இருக்க. இது என்னது?
8.
அவ்வளோதானா? முடிஞ்சுதா? இன்னும் கட்டணுமா?
முடியல.
ம்.
இதை மேலே.
நான் பார்க்கிறேன். நைனா இல்லை. ஏ எந்த ஒன்று ஒன்றா குடுமா.
ஐ சூப்பர்.
ஏ பண்ணுக்கு.
சரி, அழகா இருக்கேன் வீடு.
அழகா இருக்கா?
சூப்பராக இருக்கே.
இங்கே இரு. அதை எடுத்துக்கணும்.
Wow super. சரி, பாய் சொல்லு காவியா.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.
பாய்.
சூப்பராக கட்டியிருக்க காவியா.